ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி இரவு சாப்பாடும் இல்லை, காலம்பு சாப்பாடும் இல்லை, மத்தியான சாப்பாடும் இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிப்பி பலகாரம் தான் செய்ய போகிறோம். மேடம் தம்பி, தீபாவளிக்கு நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா தீபாவளிக்கு பலகாரங்கள் செஞ்சு போடுங்க போடுங்கட்டு. நான் இடையே கிடைக்க போட்டுக்கொண்டு தான் இருக்கேன். லட்டு, அதிரசம் அப்படி இப்படின்னு இடையே கிடைக்க போட்டுக்கொண்டு தான் இருக்கேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிப்பி பலகாரம் தான் செய்ய போகிறேன். சரியா? நீங்கள் கேட்டதால நான் செய்கிறேன், தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்பேன் அடுத்தடுத்த பலகாரங்கள். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? நாங்கள் செய்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல் எல்லாம் நாங்களே எங்களோட கைப்பட செய்கிறது. அதே மாதிரி மோர் மிளகாயாக இருக்கட்டும், உளுத்தம்மாவாக இருக்கட்டும், எல்லாமே SOBAS HOUSEல எங்களோட கையால் நாங்கள் கை வண்ணத்தால் செய்கிறது தான். சரியா? எதுவுமே கடைகளில் வாங்கி தரப்பட மாட்டாது. அதால் நீங்கள் எல்லாருமே உங்கள் யார் யாருக்கு வேணுமோ மறக்காமல் நீங்களும் ஆர்டர் போடலாம். இப்போ வாங்க நண்பர்களே, டக்குன்னு நாங்கள் மளமளண்டு சிப்பி பலகாரத்தை செய்யலாமே. என்ன வாங்க, சிப்பி பலகாரத்துக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இது வந்து மா எடுத்திருக்கேன், ஆல் பர்பஸ் ஃப்ளா. இது வந்து நாங்கள் பான் பிட்டி என்றும் சொல்லுவோம். இது வந்து கோதுமை மா, அவிக்காத பச்சைமா அரை கிலோ எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக எள் எடுத்திருக்கிறேன். இது தேங்காய் பால். இது வந்து முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும், இது மூன்றாம் பால். கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு எடுத்திருக்கிறேன். இது வந்து சீனி எடுத்திருக்கிறேன், பாகு காய்ச்சி கடைசியாக ஊற்றுறதுக்கு. சரியா? நான் ப்ரௌன் சுகர் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம்ட்டா ஒயிட் சுகர் எடுங்க. ஆனால் கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்களும் ப்ரௌன் சுகர் பாவிங்க. சரியா? இப்போ வாங்க கடகடன்னு செய்யலாமா? இப்போ வந்து தேங்காய் பால் புழிஞ்சு வச்சிருக்கிறேன். தேங்காய் பாலை நாங்கள் காய்ச்சி எடுப்போம். தேங்காய் பால் இவ்வளவு தான் வேணுமென்று இல்லை. என்னென்னு சொன்னால் இது நாங்கள் அந்த இடியப்பமா மாதிரி குழைக்கிற அளவுக்கு தான் எங்களுக்கு தேங்காய் பால் தேவை. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு தேவையோ அவ்வளோத்துக்கு நீங்கள் எவ்வளோ மா எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ சட்டியை வச்சுட்டு இது வந்து முதலாம் பால், ரெண்டாம் பால்.
நல்ல ஒரு தேங்காய் எடுத்துருக்கிறேன், முழு தேங்காயா. இந்த அடிக்கரல் நான் சேர்க்கல, நீங்களும் சேர்க்காதீங்க. இது வந்து மூன்றாம் பால். இதில் ஒரு கொஞ்சம் சேர்ப்போம், ஏன்னா இவ்வளோ காணும் எங்களுக்கு. இப்போ வந்து இந்த தேங்காய் பால் கொதிச்சு வார அளவுக்கு காய்ச்சி எடுப்போம். பொங்கி வரும் கொதிச்சு. இப்போ பாருங்க, கொதிச்சு கொண்டு வருது நண்பர்களே. இன்னும் நல்லா பொங்க இல்லை, பொங்க கொதிக்கணும். ஒரு கொதி கூட இன்னும் வரையில. இப்போ தான் சூடு பிடிச்சி கொண்டு வருது பார்த்தீங்களா? எப்படி இதான் அந்த சூடு பிடிக்கிறன்றது. சூடு பிடிச்சிச்சோ அதுக்கப்புறம் எப்படி கொதிக்கும் தெரியுமா? அப்படி கொதிக்கும். இப்போ பாருங்க வா. இப்போ பாருங்க நண்பர்களே, கொதிச்சு வருதுங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி இன்னும் கொதிக்கட்டுக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி திரிய விடக்கூடாது, இப்படி கலந்து விட்டு கொண்டு இருக்கோம். இன்னொருக்கா கொதிச்சு நல்ல ஒரு கொதி எடுத்தோன்னே நாங்கள் நிப்பாட்ட வேண்டிய. இப்போ கொதிச்சு கொண்டு வருது பார்த்தீங்களா? நல்லாவே கொதிக்குது தேங்காய் பால் இந்த மாதிரி பார்த்தீங்களா? நல்லா கொதிச்சுட்டு இனி அடுப்பை நிப்பாட்டுவோம். நிப்பாட்டிட்டு ஒரு 2 நிமிஷம் ஆறட்டுக்கும். ஆக சூட்டோட ஊற்றி கொத கொதண்டு குழைக்க இயலாது. இதில் மா இருக்குது பாருங்க, அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன் கோதுமை மா. இதோட ஒரு கொஞ்சமாக எள்ளு சேர்ப்போம், அப்போ நல்லா இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேருங்க, இல்லாட்டிக்கு விடலாம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இதோட உப்பும் கொஞ்சம் சேர்ப்போம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டாச்சு. இனி இங்கே காய்ச்சி வச்சிருக்கிற தேங்காய் பால் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழச்சி எடுக்கணும். நாங்கள் இடியப்பத்துக்கு எப்படி குழைப்போமோ அந்த மாதிரி தான் பார்த்து பார்த்து விடுவோம். இதில் மிச்சம் வரும் தேங்காய் பால். நான் கூட தான் எடுத்துருக்கிறேன். இப்படி இந்த மாதிரி நல்லா குழைக்கணும். இப்போ காணாது பாருங்க, பார்த்து பார்த்து ஒரு அடியாக கவிட்டு ஊற்றாமல் என்ன கூடிரும் இந்த கூட ஊற்றினோம்டா. அதால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து குழைக்க வேண்டிய. இப்போ காணாது. நல்லா இந்த மாதிரி ஆப்பக்காம்பால் தேய்ச்சி தேய்ச்சி குழைச்சோம்டா அந்த ஈரம் படாத மாவெல்லாம் ஒன்று சேர குழப்பட்டுரும். இப்போ காணாது. 2 3 தேங்காய் பால் கூட தான் எடுத்துருக்குறேன். கொஞ்சம் காணாம வந்தால் அதால கூடவே எடுத்தேன். பார்த்தீங்களா? இந்த மாதிரி குழைக்கணும். இப்போ பார்த்தீங்களா, ஒன்று சேர குழப்படுது. இப்படி வடிவாக நாங்கள் இடியப்பத்துக்கு எப்படி மாவு குழைப்போமோ அதே மாதிரி குழைச்செடுக்க வேண்டிய.
இப்போ பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரி குழைச்சாச்சு. இனி வந்து இதில் கையை நான் நினச்சி போட்டு தான் குழைப்பேன். தெரியும் தானே உங்களுக்கு, எனக்கு சுடும். அதால் நீங்கள் சூடு பொறுப்பீங்கன்னா அப்படியே சேர்த்து குழைக்கலாம். ஆனால் பெருசாக சுடே இல்லை நண்பர்களே. வடிவாக இப்படி குழைக்க வேண்டியா பார்த்தீங்களா? இந்த மாதிரி கையை நினச்சி போட்டு அப்போ சுடாது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி இப்போ பாருங்க, இந்த மாதிரி குழச்சி விட்டாச்சு. பார்த்தீங்களா? இப்படி சாஃப்டாக இருக்கணும். இனி வந்து இங்கே ரே எடுத்துருக்கிறேன். ரேயை வடிவாக இருக்கா துடைச்சி விட்டுட்டு, கழுவின ரே தான் இருந்தாலும் துடைச்சி விட்டுருக்கிறேன். இல்லை கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் பூசி விடுவோம். அப்போ ஒட்டாமல் இருக்கும் நாங்கள் எடுக்க. இங்கே இந்த பிளேட்லேயும் பூசி அதே மாதிரி இருக்கு. இனி வந்து நாங்கள் குழச்சி வச்சிருக்கிற மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி உருண்டை பிடிக்கணும். உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்கள் எடுக்கலாம். சின்னதாக வேணுமெண்டா சரி, இது கணக்காக எடுத்தால் தான் இது நல்லா வடிவாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்களா? டக்குன்னு மா காஞ்சிரும். மேலால் கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் வேணாண்டாலும் பூசி விடலாம். ஆனால் தேவையில்லை, டக் டக்குன்னு இப்படி இப்படி குழச்சி குழச்சி விட்டு உருண்டை பிடிச்சி எடுத்துடணும். இல்லாட்டி காஞ்சிரும் மேலால். இது வந்து அரிசி மாவுலேயும் செய்யலாம், அரிசி மா கலந்தும் செய்யலாம். நான் இன்றைக்கு அவிச்ச மா போட்டு பச்சை மா போட்டு செய்கிறேன். இன்னொரு நாளைக்கு அரிசி மா போட்டு அப்படி காட்டுறேன் அடுத்தடுத்து. சரியா? ஏன்னா இப்போ பாருங்க, இவ்வளோ உருண்டை பிடிச்சிட்டேன். பிடிச்சதுகளை டக் டக்குன்னு இப்படி செஞ்சு செஞ்சு தான் மிச்சத்தை பிடிக்கணும். இல்லாட்டிக்கு நாங்கள் பிடிச்சி வச்சது காஞ்சிரும். அதால் தான் இப்போ இந்த கரண்டிக்கு முள்ளு கரண்டி எடுத்துருக்கேன்னு பாருங்க. அதில் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் பூசி விட்டுருக்கிறேன்.
சிப்பி மாதிரி இருக்குமா?
இருக்கும், ஆனால் இருக்காது. எடுத்து இப்படி அமர்த்தணும். சரியா? அமர்த்தி போட்டு எப்படி அதியா, இதுதான் சிப்பி, இப்படி தான் இருக்கும்.
அதுதான் இப்படிதான் இருக்கு வேணும்.
இப்படி எடுத்துட்டு
ரெண்டே தான் முதல் தடவை சாப்பிட்றேன்.
இப்படி அமர்த்திட்டு தூக்கி அமர்த்தணுமா? எங்கே ஓடுற சரிங்களா? இது வழுக்குது, எண்ணெய் கொஞ்சம் கூட்டிட்டு போகிறோங்க. அடுத்து பாருங்க, ஆகலும் எண்ணெய் விடக்கூடாது, அப்போ அந்த ஒட்டி பிடிக்குது. என்னென்னா வழுக்குது கரண்டியில் என்ன, அதால் ஆகலும் எண்ணெய் போடாமல் கணக்காக போட்டுட்டு பார்த்தீங்களா இந்த மாதிரி இது செஞ்சு வச்சு சும்மா செமையாக இதில் உரைப்பும் செய்யலாம்.
ம்.
ஒரு நாளைக்கு உரைப்பும் செய்து காட்டுறேன்.
பார்த்தீங்களா, ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி இந்த தீபாவளிக்கு செய்யுங்க சரியா? செஞ்சிட்டிங்கன்னா தீபாவளி முடிய, தீபாவளி அண்டு இப்போ எங்களுக்கு பெருநாள்கள் கிறிஸ்மஸ் நியூ இயர்ன்னு சொன்னால் அந்த அண்டு எங்களுக்கு பலாரங்களெல்லாம் அறக்க பறக்க எல்லாம் செய்வோம், மரம் புறமாக செய்வோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சாப்பிட நம்புறாது என்ன அண்டு ஸ்பெஷலாக சமைப்போம், பலாரத்தை தின்றதா.
ம்.
அப்போ இப்படியான பலாரங்களை செய்தோம்னா நாங்கள் அண்டு சாப்பிடாட்டிக்கும் வச்சு வச்சு அடுத்தடுத்த நாள் சாப்பிடலாமே, அதுக்காகத்தான்.
ம்.
அப்போ இது வச்சு வச்சு ஓ என்ன கிறிஸ்மஸுக்கெலாம் நாங்கள் போடுவோம்.
கிறிஸ்மஸுக்கெல்லாம் நாங்க போடணும் நல்லா.
எங்கட கிறிஸ்மஸ் நாங்கள் போடாம விடுவோமா?
ம்.
தீபாவளி பொங்கல் அது இதுண்ட எல்லாமே செய்கிறோம், கிறிஸ்மஸுக்கு விடுவோமா என்ன?
ம்.
எங்களோட ஜீசஸோட பர்த்டே இல்லை, ஏசப்பாட பர்த்டே என்ன?
ம்.
அப்போ இதே மாதிரி நான் எல்லாத்தையும் பார்த்தீங்களா நண்பர்களே இப்படி செஞ்சு செஞ்சு எடுப்போம். பார்த்தீங்களா, ஈஸியாக செஞ்சிடலாம். இதுதான் சிப்பி பலகாரம். இது சில பேர் சீப்பிலையும் செய்வினோம்டா, புது சீப்பு வேண்டி
ம். அப்ப இன்னும் அந்த இது வரும். என்ன அந்த வெட்டு.
ஓ அந்த வளைவு வரும், நல்ல டிசைன் வெட்டு வருமோ அதுலேயும் செய்வினோம்.
ஓ. இல்லாட்டி அந்த கூட முள் இருக்கிற ஃபோக்கில் செஞ்சாலும் இன்னும் நல்லா இருக்கும்.
இதுதான் இதை விட கூட வராது, முள்ளுள்ள இவ்வளோ தான் வரும்.
இவ்வளோதான் வரும்.
இதை விட வராது, 4 அப்படித்தான் வரும்.
அப்போ சீப்பு தெரிஞ்சது.
சீப்பு தான் சரி, புது சீப்பு வேண்டி அதுக்காக தலை இழுக்கிற சீப்புல கொண்டு வந்து செஞ்சால் சங்கம் பொறுக்காது, பொறுப்பேக்காது சரியா? புது சீப்பாக வேண்டி செய்யுங்க சரியா?
கதை முடிஞ்சது.
கதை முடிஞ்சு சரியா?
கதை கந்து.
கதை அந்த அது சங்கம் பொறுப்பேக்காது சரியா? எங்கள்கிட்ட நீங்கள் வரக்கூடாது ஏண்டா தம்பி? இதுக்கு நண்பர்களே ஈஸியாக செஞ்சிடலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கொண்டு வாரேனா. இது வந்து பெரிய உருண்டை பிடிச்சி நான் செய்ததால் இப்படி பெரிய சிப்பி வருது பார்த்தீங்களா? இதை வந்து இப்போ பாருங்க, இப்படி ரெண்டாக எடுத்து போட்டு சின்னனாகவும் செய்யலாம். நீங்கள் இந்த மாவு பார்த்தீங்களா இப்படி ஒரு சாஃப்டாக இருக்குண்டு. இங்கே இப்படி எண்டேக்க இப்படி சின்னதாக வரும் பார்த்தீங்களா? என்ன தம்பி
ம். சின்ன நசைக்கு கூட வரும்.
கூட வரும், ஆனால் மினக்கடணும் இருந்து நல்லாவும் இருக்கும், பார்க்கவும் வடிவாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
பார்த்தீங்களா? நான் இப்படி பிடிச்சிட்டு இதில் பெருசாக தான் பிடிச்சிருக்கேன். நான் அதை ரெண்டாக்கி போட்டு சின்ன செய்வா.
சின்ன நசைங்க. ஆ.
பெருசை விட சின்னந்தான் பார்க்கவும் வடிவாக இருக்கேன்டா.
ம்.
இப்படி இந்த மாதிரி செய்யலாம். பெருசாக வேணுமெண்டா நீங்கள் பெருசாக செய்யுங்க, சின்னனா வேணுமெண்டா சின்னனா செய்யுங்க. ஆனால் சின்னனா செய்யக்க செய்யவும் ஈஸியாக இருக்குது.
ம்.
இப்போ பாருங்க, எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன் நண்பர்களே. பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இதுதான் சிப்பி, சிப்பி சோகி, சோகி என்றலாம் சிப்பி என்றலாம் ரெண்டு ஒன்று தானே என்ன? இப்போ நாங்கள் இனி பொரிச்சு எடுக்க வேண்டியதானே இதை. சட்டியை வைப்போம். சூடாட்டுக்கும் அடுப்பை மீடியம் ஹீட்டில் விட்டு தான் இது பொரிக்கணும். அப்படி இல்லைன்னா உள்ளுக்கு அவியாமல் இருந்துடும். அதால் வந்து அடுப்பை மீடியம் ஹீட்டில் விட்டுட்டு நல்லா பொறுமையாக பொரிச்சு எடுப்போம். சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்ப்போம், தேங்காய் எண்ணெய் போதுமே என்ன? எண்ணெய் சூடாட்டுக்கும் இப்போ எண்ணெய் சூடாயிட்டு நாங்கள் பொரிச்சு எடுப்போம். மெதுவாக போடணும், இல்லாட்டி கைகளில் பறந்துடும். இந்த மாதிரி பார்த்தீங்களா? அடுப்பை தணிச்சு விடுவோம். அப்போ தான் வடிவாக உள்ளுக்கெல்லாம் அவிஞ்சு ஒரு வரும். இல்லாட்டிக்கு இப்போ இந்த உள்ளுக்கு அவியாத மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க பொரியுது பார்த்தீங்களா? நல்லா பொரிபட்டு தானாக அப்படி மேலால் வரும். பார்த்தீங்களா? பொரிபட்டும். இப்போ பாருங்க கலர் மாறி கொண்டு வருது. முதல் போட்டது பொரிஞ்சு வருது, மற்றதுகளும் பொரிஞ்சு கொண்டு வருது. பார்த்தீங்களா? இன்னும் பொரியணும். இப்போ பாருங்க நண்பர்களே, பொரிஞ்சிட்டு நீ எடுக்க போகிறேன். பார்த்தீங்களா? இதை விட விட்டால் கருகிடும். சரிங்க, இன்னும் 2 நிமிஷம் விட்டுட்டு எடுப்போம். என்ன பாருங்க, நீ எடுக்க போகிறேன் பொரிஞ்சிட்டு. பார்த்தீங்களா? கலகலண்டு கேட்குது சத்தம். பார்த்தீங்களா? அடுப்பை தணிச்சு விட்டுட்டு பொரிக்கணும். பேருந்து உள்ளுக்கு அவியா வந்துடும். அதால் தணிச்சு விட்டுட்டே பொரிக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லாத்தையும் பண்ணி பொரிச்செடுப்போம். ஆனால் அப்படி போடேக்க கவனமாக மெதுவாக போடணும், கைகளில் பறக்கும். இப்படி மெதுவாக போடணும். பார்த்தீங்களா? அப்படியே கடகடன்னு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு வரேனா. இப்போ எல்லாம் பொரிச்சாச்சு பாருங்க. இந்த மாதிரி பார்த்தீங்களா? எவ்வளோ கணக்கு மாதிரி இருந்துச்சு, இவ்வளோ தான் வந்திருக்கு. நிறைய மாதிரி 4-5 ரேயில் வச்சிருந்துச்சு நண்பர்களே. பார்த்தா இவ்வளோ தான் வந்திருக்கு எல்லாம் பொரிச்சு முடியும். பார்த்தீங்களா? நான் 1/2 கிலோ மாவில் தான் செஞ்சேன்னா அதெல்லாம் இவ்வளோ தான் வந்திருக்கு. காணும் எங்களுக்கு என்ன. இப்போ பாகு காய்ச்ச போகிறேன்னு சட்டி சூடாட்டுக்கும் இது காணும் எங்களுக்கு என்ன. நீங்களா இப்படி வந்திருக்குன்னு இப்படி எடுக்கணும். இந்த கலரில் எடுத்தால் தான் உள்ளுக்கு அவிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உள்ளுக்கு அவியாமல் அந்த பச்சை மாதிரி இருக்கும், வெளியில் இதாக இருக்கும், உள்ளுக்கு அந்த முருகல் இல்லாமல் என்னென்னு சொல்கிறது, அவியாத மாதிரி இருக்கு. ம் ம் சரியா? சீனி சேர்க்குறேன், இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன்.
இது பாகு காய்ச்சறதுக்கு நல்லா காய்ச்சி படட்டுக்கும், கொதிக்கட்டுக்கும். இப்போ தண்ணி இவ்வளவுதான் என்று சொல்லி அந்த மில்லி லிட்டர் அளவு கணக்குப்படி நான் சொல்லி இல்லை, கொஞ்சம் கணக்காக சீனி வந்து எவ்வளோ எடுத்துருக்கேன்னா ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். தண்ணி இவ்வளோ ஊற்றிருக்கிறேன், ஒரு 3/4 கப் மாதிரி. இப்போ கொதிக்கட்டும். இப்போ பாருங்க கொதிச்சு வந்து கொண்டிருக்கு. இது ஏன் இந்த கலரில் இருக்குன்னா நான் ப்ரௌன் சுகர் சேர்த்ததால இந்த கலர் இருக்குது. உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்க்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டுக்கும். இன்னும் பதம் வரையில அந்த இப்படி ஊற்றேக்க கம்பி மாதிரி வரணும் பார்த்தீங்களா? இன்னும் அந்த இப்படி வரைய இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் காய்ச்சி படட்டும். இப்போ பாருங்க பதம் வந்து கொண்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த கம்பி பதம் மாதிரி வருது பாருங்க. இப்படி ஊற்றும் போது அப்படியே நூல் மாதிரி இழுப்படும் பார்த்தீங்களா? என்ன செய்ய போகிறேன்னா இதை நான் கொஞ்சம் கொதிக்கிறதுக்குள்ள இதை வந்து இந்த கிண்ணத்தில் பவுலில் போட்டுட்டு பாருங்க ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்க நல்லா காய்ச்சி போட்டுட்டு பார்த்தீங்களா? இந்த மாதிரிங்க எப்படி நூல் மாதிரி வருது அந்த கம்பி மாதிரி பார்த்தீங்களா? இதுதான் கம்பி பதம்ன்றது. இனி வந்து அடுப்பை நிப்பாட்டி போட்டு இதை ஒரே அடியாக ஊற்றாமல் கணக்கா தம்பி கையெடுங்க சுடும் பார்த்து அப்படியே ஊற்றி போட்டு பார்த்து குலுக்கிச்சு. பிறகு காணுமா? இன்னும் கொஞ்சம் ஊற்றுவா?
கொஞ்சம்.
ஆக இனிப்புண்டா என்ன காணுமா? கொஞ்சம் ஊற்றுவோம். கணக்கு என்ன கூட இனிக்க மாட்டா.
இது நல்ல சும்மா சாப்பிட நல்லா
காணுமோ? சும்மா சாப்பிடவே நல்லா இருந்தது. நாங்கள் பெருசாக இனிப்புகள் விரும்ப மாட்டோம். இனிப்பு விரும்பிகள் இல்லை நாங்கள், உரைப்பு விரும்பிகள், இனிப்பு விரும்பிகள் குறைவு நாங்கள். அதால தான் பார்த்தீங்களா? இப்படியே விட்டோம்னா அது கொஞ்சம் நேரத்தால் அப்படியே எல்லா இடத்துலையும் ஊறி இறுகிடும் பார்த்தீங்களா? இப்படியே இருக்கட்டுமா ஒரு கொஞ்சம் நேரம். இப்போ நல்லா குலுக்கியாச்சு பாருங்க. இப்போ குலுக்குப்படுதே இல்லை, அப்படியே இறுகிடும் பார்த்தீங்களா? அஞ்சு பாருங்க, இங்கே பார்த்தீங்களா? இதான் கம்பி பதம். அப்படியே விட விட நல்லா இறுகி அப்படியே வெள்ளை கலராக வரும். உடனே வராது, கொஞ்சம் லேட்டாக தான் வரும். அப்படியே இருக்கட்டுக்கும். நான் இங்கால இரவு சாப்பாடு செய்து கொண்டிருக்கேன், செய்துட்டு வா. ஓகே நண்பர்களே, இப்போ எங்களோட சுவையான இனிப்பு சிப்பி ரெடி. என்ன? ஓகே வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். செம்ம டேஸ்டான இனிப்பு சிப்பி.
என்ன வாணி
யூடியூப்ல எனக்கு கேட்குது நண்பர்களே, அப்போது எங்கன்னு என்ன வாணி அடிச்சு வச்சிருக்கேன். ஏன் சொல்லுங்க எப்படி இருக்குது? நான் வந்து ப்ரௌன் சுகர் சேர்த்ததால தான் இப்படி இருக்குது, சரியா? இதுவே நீங்கள் ஒயிட் சுகர் சேர்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வெள்ளை வெள்ளி ரெண்டு வரும். ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா இறுகி கொண்டு வருது, இன்னும் விடணும், எங்களுக்கு பொறுமை இல்லை, நேரம் போகுது என்ன. அதால நான் சொன்னா வீடியோ முடிக்க போகிறேன், வாங்க நீங்கள் வராட்டிக்கும் பரவாயில்ல, நான் ஓடி வந்துட்டேன். யூட் கேட்குது வாணி அடிச்சு.
கதவுக்கு அடிச்சு
ட்ரை பண்ணி கொடுக்க போகிறேன். ஜி
ப்ரௌன்ஸ்
காய்ச்சி போட்டு அடிச்சு பார்ப்போம். கதவு
அடிச்சு பாருங்க. வாங்க நண்பர்களே, சாப்பிட்டு பார்க்கலாமா? இங்கே பாருங்க. எப்படி இருக்கு சத்தங்களுக்கு?
மறக்க முறுக்கல்.
சாப்பிடலாம்.
நான் சாப்பிடுனா எனக்கு இது போட்டு சாப்பிடுவேன். பானி
சீனி பானி ஓட்டு, சீனி பானி இன்னும் நல்லா அப்படியே செட் ஆகணும். அப்படியே விட விடத்தான் அப்படியே காஞ்சி வரும். நல்லா காஞ்சிட்டு இப்போவே நல்லா காஞ்சிட்டு அதே உங்களுக்கு இப்படி கலராக இருக்குது, மினுமினு இருக்குண்டா ப்ரௌன் சுகர் போட்டு வாணி அடிச்சு
சூப்பராக சூப்பராக ரொம்ப
எப்படி இருக்கு தம்பி? சாப்பிடுவேன். எப்படி இருக்குது? சாப்பிடுவேன்.
என்னோட
தெரியல, அது நறுக்கு முறுக்குன்னு அதில் இனிப்பு, அந்த மாவில் இனிப்பு இல்லாமல் வெளியில் சீனி பானி அப்படியே சேர்ந்து சாப்பிடக்க தரமாக இருக்குது.
மறக்க முறுக்கன் கணக்கா நல்லா இருக்கு. சூப்பர். போத்தில் போட்டு வச்சுட்டு நறுக்கு முறுக்கன்
போதில் போட்டு வைக்க அந்த மாதிரி சாப்பிடலாம். ஆமாம், இந்த வடிவாக இருக்கணுமெண்டு லைட் கலரில் எடுத்தோம்னா அப்படி மொறு மொரன்னு இருக்காது, உள்ளுக்கு அவிஞ்சிருக்காது, பஞ்சு மாதிரி இருக்கும். வெளியால் அந்த கலர் வந்த மாதிரி இருக்கும்.
நல்லா
அதால் நல்லா இந்த கலர் வர மட்டும் பொரிச்செடுக்கணும். அடுப்பை மீடியம் ஹீட்டில் விட்டு தான் பொரிக்கணும். கூட்டி விட்டோமோ அவ்வளோதான், கதை கந்தல் கதை கந்தல் சங்கம் பொறுப்பேக்கா.
வெளியால கறிஞ்சது உள்ளுக்கு பச்சியா
சரியா பார்த்தீங்களா? சூப்பரான சிப்பி.
சிப்பி முத்துக்காக வந்து இப்படி பலகாரத்தை போடுது.
நல்லாங்க பலகாரம் தீபாவளிக்கு செய்யுங்க.
பலகாரம்
நல்லா இருக்கு நண்பர்களே. சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட முடியாது இருக்கு.
சூப்பர்
ஆமாம், வேறு லெவல். அப்படி ஒரு தித்திப்பாக இருக்கு நண்பர்களே. அந்த சாப்பிடும்போது உள்ளுக்கு இனிப்பு இல்லை. ஏன்னா நாங்கள் மாவு குழைக்க சீனி எதுவும் எள்ளு கடிபடைக்க எல்லாம் அப்படியே வேறு லெவலாக இருக்குது. அந்த மாவில் இனிப்பு இல்லை, வெளியில் இனிப்பு அப்படியே சேர்ந்து எள்ளெல்லாம் கடிபடைக்க அடி தூள் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுங்க இந்த தீபாவளிக்கு. சரியா? உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஒயிட் சுகர் போட்டு பானி காய்ச்சி ஊற்றுனீங்கன்னா அப்படியே காஞ்சி வரைக்கும் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு வரும். ப்ரௌன் சுகருக்கு இப்படி தான் வரும்.
பளபளன்னு இருக்குது.
இது இன்னும் கொஞ்சம் செட் ஆகணும் நண்பர்களே. நாங்கள் கீழே சின்னமாக தனியாக இருக்கிறா, அதோட நாங்கள் போகிறோம். இப்படி விடிய பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே காஞ்சி நல்லா இதாக வந்துடும். நான் வந்தோன்னே எலுமெண்டா உங்களுக்கு அதை வீடியோவில் போடுறேன். சரியா? சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து தீபாவளிக்கு செய்யலாம், கல்யாண வீட்டுக்கு செய்வினம், சாமத்தி வீட்டுக்கு செய்வினம், வீடு குடிவுறலுக்கு செய்வினம், எல்லாத்துக்கும் இந்த பலாரங்கள் செய்கிற கொண்டாட்டங்கள், பிறந்த நாளுகள் எல்லாத்துக்குமே செய்வினம். நீங்கள் இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த சிப்பி முறுக்கு செய்து பாருங்க. இனிப்பு சிப்பி முறுக்கு. சரியா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேணுமா? இந்தாங்க இந்தாங்க.
நாளைக்கு சாப்பிடுவோம்.
இல்லை இல்லை, இப்போ இன்னொன்று சாப்பிடுங்க.
சாப்பிடுவோம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நான் சாப்பிட சாப்பிட எடுத்து எடுத்து சாப்பிடணும் போலே இருக்கு நண்பர்களே. அப்படி ஒரு சுவையா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டடா. இது சீனி பானி பாகு காய்ச்சி ஊற்றிட்டேன் நண்பர்களே. இன்னும் கொஞ்சம் விடணும், அதை செட்டு காஞ்சி நல்லா வாரத்துக்கு. எங்களுக்கு ஏலா நிற்கல, அது என்ன நாங்கள் போகிறோம் கீழே சின்ன வசதிக்கும் ஆனால் குழப்படி தனியாக நிற்கிறேன். அதெல்லாம் இப்போ இல்லை ஓகே ஆச்சு. நான் காலையில் செட் ஆனோட உங்களுக்கு காட்டுறேன். Okay, bye bye. Hello friends, நேற்று பார்த்தீங்கன்னா சிப்பி பலகாரம் செஞ்சேன். வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, நேற்று செஞ்சு பானி காய்ச்சி வச்சேன்னா நல்லா உருகி போயிருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி வந்துட்டு.
எல்லாம் வர்றது கல் மாதிரி வந்து
இது ஏன் அந்த வெள்ளை கலராக தெரியலைன்னு சொன்னால் நான் வந்து ப்ரௌன் சுகர் போட்டிருக்கேன், அதால தான் இப்படி இருக்குது. நீங்கள் ஒயிட் சுகர் போட்டிங்கன்னா அந்த சீனி பானி அப்படியே உருகினோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளை என்ன வெள்ளையாக தெரியும். எப்படி இதுங்க நண்பர்களே, நல்லா காஞ்சி நல்லா கலகலண்டு வந்துட்டு.
நல்லா காஞ்சிட்டு
இதை ஒரு போத்தலை போட்டு வச்சு சாப்பிட எப்படி இருக்குமென்னு சொல்கிறீங்க. இங்கே அரைவாசி சாப்பிட்டாச்சு.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ஜூட்டுக்கு பிடிச்சிருக்கு, ஜூட்டு நல்லா சாப்பிட்டேன் இல்லைங்களா. அது பாகு காய்ச்சி நாங்கள் வைக்கணும். ஒரு நாள் வச்சா தான் அது நல்லா அப்படியே செட் ஆகி வரும். இதை ஊற்றி வச்சு உடனே சாப்பிடக்கூடாது கெடுபட்டு. அப்போ அது வந்து அந்த காயாது தானே பாகு. அப்போ காஞ்சோடனே இந்த மாதிரி வரும்,
கிள ரெண்டு
ஹெல ஹெல ஹெலண்டு வரும் நண்பர்களே. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு வச்சு சாப்பிட சும்மா அந்த மாதிரி இருக்கும். தீபாவளிக்கு நீங்களும் செய்யுங்க சரியா? நான் போட்டிருக்கேன் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்த்து நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க தீபாவளிக்கு. இந்த தீபாவளிக்கு எப்படி இருக்குது சத்தத்தை பார்த்தீங்களா? பாருங்க சத்தத்தை பார்த்தீங்களா?
ம் கால் அடைச்சி.
அப்படி இருக்குன்னு டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்குது நண்பர்களே. வெள்ளை கலரில் பொரிய முதல் எடுக்கக்கூடாது. அப்படி எரிஞ்சோம்னா எடுத்தோம்னா உள்ளுக்கு அவியாத மாதிரி இருக்கும். அதால் இந்த கலர் வரைக்கும் எடுக்கணும். நான் ப்ரௌன் சுகர் போட்டபடியாக அந்த சீனிப்பாகு வெள்ளை வெள்ளையாக தெரியல, இப்படி இருக்குது. நீங்கள் வேணுமெண்டா ஒயிட் சுகர் போட்டால் அது வெள்ளை வெள்ளையாக தெரியும். ஆனால் கூடிய அளவு நீங்களும் ப்ரௌன் சுகர் பாவீங்க. இங்கே சும்மா டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த தீபாவளிக்கு செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பைக்கிட்டா.